வணக்கம் இயற்கை மருந்து நேயர்களே, நான் உங்கள் அன்பு சோதனா ஆரோக்கியதாஸ். என்னோடய கையில் இருக்கிறது தான் மூக்குத்தி பூண்டுன்னு சொல்லுவாங்க, ரயில் பூண்டுன்னு சொல்லுவாங்க. இதை கிள்ளுனாக்க பச்சை கலரில் பால் வருங்க. இது ஆறாத புண் மேலே போட்டு சாதாரண மஞ்சள் தூள் அது மேலே தூவி விட்டிங்கன்னா அந்த புண் ஆறுற வரையும் இந்த பால் வந்து அந்த புண்ணை விட்டு கீழே விழாது. ஒன்று. ரெண்டாவது, எப்படிப்பட்ட சொரியாசிஸ்னாலும் மூணு நாளில் பெரும் மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. இது எப்படி பண்ணணும்னா, இந்த இலைகளை பிடுங்கி கொஞ்சம் சேகரிச்சுக்கணும். அதுக்கப்புறம் குப்பை மேனி இலை கொஞ்சம் சேகரிச்சுக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சனத்தி இலை கொஞ்சம் சேகரிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அவுரி இலை கொஞ்சம் சேகரிச்சுக்கணும். அப்புறம் ஆடு தீண்டா பாலை இலை கொஞ்சம் சேகரிச்சுட்டு, வெப்பாலை இலை கொஞ்சம் சேகரிச்சுட்டு, தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை ஃபில்டர் பண்ணி சோரியாசிஸ் உள்ள இடங்களில் பூசுனீங்கன்னா மூணு நாளில் எப்படிப்பட்ட சோரியாசிஸ்னாலும் ஒரு எழுபது சதவீதம் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான மருந்து தான் இது. இதோடு சேர்த்து பரங்கிப்பட்ட சூர்ண கசாயம் உள்ள.